உலகெங்கும் உள்ள Iraiva நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் யூனிக்கா எனக்கே எனக்கு என்னுடைய நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் இந்த முப்பது நாள் இல்லை முப்பத்தி ஒரு நாள்ல கிடைக்கும் போது, கிரகங்கள் என்னை எப்படி எல்லாம் இயக்க போகிறது, எதன் அடிப்படையில் என்னுடைய இந்த ஒரு மாத காலம் நகரவிருக்கிறது அப்படின்றத பத்தி நம்ம தொடர்ந்து நட்சத்திர பலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். எதுக்கு இந்த நட்சத்திரத்தை பார்க்கணும் அப்படின்னா, ராசி பலனே செட் ஆகுமானா கண்டிப்பா ராசி பலன் பார்த்தீங்கன்னா சில பேர் சூப்பர் அப்படிம்பாங்க, சில பேர் அன்னைக்கு நடக்கவே இல்லைம்பாங்க. பட் நடக்கணும்னு சொன்னவங்களுக்கும் அது நடந்திருக்கு, நடக்கலன்னு சொன்னவங்களுக்கும் அது நடக்காம இருக்கு. அப்ப எது தீர்மானம் செய்திருக்கிறது என்றால் ரெண்டு விஷயம் தான். ஒண்ணு, அந்த மனிதனுடைய ஜனனகால ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகளும் அவங்களுடைய நட்சத்திரத்தின் ரீதியாக இயக்கக்கூடிய இயக்கங்களும் தான் அங்கு ஒரு விளைவை ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றன ஒவ்வொரு வாழ்வியல் நகர்வுக்கும். அதன் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா ராசி அப்படின்றது அந்த வீட்டுக்கான காரகத்துவம். நட்சத்திரம் என்பது உங்களுக்கே உங்களுக்கான தன்மையில் சந்திரனுடைய ஆதிக்கத்தை வைத்து நம்ம எடுக்கக்கூடிய ஒரு பலாபலன். அதன் அடிப்படையில் பார்த்தோம்னா நட்சத்திர பலன்கள் என்பது கொஞ்சம் ஓரளவுக்கு நம்மளுக்கு ஒத்து போற மாதிரியான அமைப்பை கொடுக்கக்கூடிய காரணியாக இருக்கும். அந்த வருஷத்துல இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் அப்படின்னாலே ரொம்ப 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 தன்னுடைய அறிவால் அனைவரையும் வசீகரிக்கக்கூடிய ஆட்கள் தான் கேட்டை நட்சத்திரம். ரொம்ப அமைதியா இருப்பாங்க. ஆனா பொங்குனாங்கன்னா அவங்கள மாதிரியான ஒரு எரிமலையை வெடிக்கிறதுக்கு ஒரு ஆள் பிறந்துதான் வரணும் அப்படின்ற மாதிரிதான் அவங்களுடைய அமைப்பு என்பது இருக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் புதனின் ஆகச்சிறந்த ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய ஒரு ஆட்கள் இல்லையா? அப்ப ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் சரி, நட்சத்திரநாதன் என்று சொல்லக்கூடிய புதனும் சரி. அப்ப இந்த செவ்வாய் புதன் காம்பினேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு விசித்திரமான மனிதர்கள் யாரு அப்படின்னா கேட்டே தான். சில பேரால ஸ்பீடா வேலை பார்க்க முடியும், சில பேரால உட்காத இடத்துல வேலை பார்க்க முடியும். கிளியர்? சில பேரால உடலால் வேலை பார்க்க முடியும், சில பேரால மனதால் வேலை பார்க்க முடியும், மீன்ஸ் அறிவால் வேலை பார்க்க முடியும். கேட்ட நட்சத்திரக்காரர்களால் மட்டும்தான் ரெண்டாலையுமே வேலை பார்க்க முடியும். செவ்வாய் என்று சொல்லக்கூடிய உடல் காரகத்துவமும் அங்கு இயங்கும், மூளை என்று சொல்லக்கூடிய புதன் காரகத்துவமும் அங்கு இயங்கும். அப்படின்னு சொல்லும்போது பயங்கரமான ஒர்காலிக் பர்சன்ஸ்லாம் யாரு அப்படின்னா கண்டிப்பாக கேட்ட நட்சத்திரக்காரர். கேட்ட நட்சத்திரக்காரங்கள்ட்ட ஒரு வேலை கொடுத்தோம் அப்படின்னா ஒரு உசுரை கொடுத்தா அந்த வேலையை முடிச்சுட்டு தான் மற்ற வேலை பார்க்குற அளவுக்கு அவங்களுடைய சாமர்த்தியமும் அவங்களுடைய மதிநுட்பமும் அவர்களுடைய செயல்பாடும் ஸ்பீடா இருக்கும். இந்த தடவை கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்ன மாதிரிலாம் இயக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு மூன்று விஷயங்களை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஒண்ணு, இது வரைக்கும் இருந்த ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல இருந்து வெளியில வர போறீங்க. இதுவா அதுவா, இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா நீங்க யோசிச்சுட்டு இருந்த நிலைமையெல்லாம் மாறி இதுதான் அப்படின்ற ஒரு கிளாரிட்டி கிடைப்பதற்கான வாய்ப்புகளை பிரபஞ்சம் உங்களுக்கு உருவாக்க தயாராக இருக்க போகுது ஜூலை மாதத்திலிருந்து. அடுத்து யாரெல்லாம் வந்து காதல் இனிக்க வேண்டும் என்று நினைக்கிறோம், யாரெல்லாம் கல்யாணம் கைகூட வேண்டும் என்று நினைக்கிறோம், யாருக்கெல்லாம் வந்து திருமணம் அப்படின்ற இடத்துல ஒரு தடையை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ, எல்லாருக்கும் திருமணம் கைகூடி வருவதற்கான யோகமான காலகட்டம் இனிதே ஆரம்பம். ஏன்னா ரெண்டாம் வீட்டையும் குரு பார்க்குறாரு, உங்களையுமே சுக்கிரன் பார்க்குறாரு அப்படின்னு சொல்லும்போது இரண்டு குருக்களுடைய ஆசீர்வாதம், இரண்டு குரு எனர்ஜியோடைய பிளெஸிங் அப்படின்றதெல்லாம் கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இதெல்லாம் அல்டிமேட்டா இருக்கிறதுக்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு இருக்க போகிறது. ஸோ சூப்பரா இருக்குங்க, பெருசாலாம் ஒன்றும் யோசி. இரண்டாம் வீட்டுக்கு சூரியனுடைய பார்வை வேறு. அதனால திருமணம் என்று சொல்கிற இடத்தில் இருந்த தடைகள் எல்லாம் நிவர்த்தியாக போகிறது கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு. யாரெல்லாம் வந்து இரண்டாம் திருமணத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ, வர மாதிரி வருது ஆனா செட்டே ஆக மாட்டேன்னு சொல்லிட்டு குழம்பிக்கிட்டே இருந்தீங்களோ, எல்லா பேருக்கும் திருமணம் கை கூட போயிருது. குடும்பம் என்கிற ஒரு இடத்தில் இதுவரைக்கும் இருந்த நிலையெல்லாம் மாறி ஒரு சரியான ஒரு பாதையை நீங்கள் தேர்வு செய்வதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி ஜூலை மாதம் வர காத்திருக்கிறது. நிறைய பேருக்கு அரசு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஒரு உத்தியோகம் வருது, அரசு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஒரு இடமாற்றம் நடக்கிறது. புதியன அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் தான் இரண்டாம் இடம். புதியவற்றை தரக்கூடிய இடம் ரெண்டாம் இடம். புதுசா ஒரு விஷயத்துக்கு போறது, புதுசா ஒரு இடத்துக்கு போறது, ஒரு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு புதுசா ஒரு ஒரு இடத்துக்கு போறது அப்படின்ற மாதிரி புதிய விஷயங்கள் உங்களை வந்து சென்று சேர்வதற்கான வாய்ப்பும் இந்த தடவை கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைப்பது இருக்கு. அப்போ ரெண்டாம் குழந்தை பிறக்கிறது, இல்ல முதல் குழந்தை பிறக்கிறது, புதுசா ஒரு விஷயம் உங்ககிட்ட வர்றது, நீங்க புதுசா ஒரு இடத்துக்கு போறது, இது எல்லாமே கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை நிகழ காத்திருக்கிறது. ஓகே, மூணாவது ஹெல்த் வைஸ் ஓகே, கொஞ்சம் மென்டல் வைஸ் வீக்காரீங்களோ, எதுக்கு போட்டு குழப்பிக்கிட்டு நடக்கிறது தான் நடக்க போகுது, எதையும் யாராலையும் மாற்ற முடியாது. இப்படிலாம் மாற்றிருந்தா இந்நேரம் நான் பெரிய ஆளாக இருந்திருக்கணும், நீங்கள் பெரிய ஆளாக இருந்திருக்கணும். நீங்கள் பெரிய ஆள் தான் இருந்தாலும் சொல்கிறேன், மாற்றிருக்கணும் இல்லையா? எதையுமே மாற்ற முடியாது என்பதுதான் உண்மை. மாற்றுவதற்கான முயற்சிகளை மனிதன் மேற்கொண்டு பிரபஞ்சத்தின் அனுகிரகத்தோடு அவனின் ஆசையோடு அதற்கான ஒரு வீரியத்தை குறைத்துக் கொள்வதற்கு தான் நம்ம எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கோம். அது போய் பரிகாரம் பண்றதா இருக்கட்டும், அது கோவிலுக்கு போவதாக இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயம் என்ன அப்படின்னா எப்படி இருந்தாலும் வாழ்ந்துதான் ஆகணும். எத்தனை வயசு வரைக்கும் விதிச்சிருக்கோ அதை மாற்ற முடியுமா? வாழ்ந்தான் ஆகணும். கொஞ்சம் அந்த வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்றதுக்கான ஒரு தைரியத்தையும் அந்த ஸ்ட்ரகிள்ஸை வந்து கடந்து போவதற்கான ஒரு ஞானத்தையும் கொடுக்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் பரிகாரங்களும் செய்யப்படுகிறது. இல்லை கோவிலுக்கும் நம்ம பொருளை சாமியும் நம்மளை கும்பிட்டுட்டு இருக்கோம். அதனால மூளையை போட்டு ரொம்பலாம் கொசப்பிக்காதீங்க. ஏன்னா அனுஷ நட்சத்திரக்காரர்களை விட கேட்ட நட்சத்திரக்காரங்க எப்படி தெரியுமா, ஓரளவுக்கு டக்குன்னு ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுவாங்க. அப்செட்டே ஆக மாட்டாங்க, ஆயிட்டாங்கன்னா ரொம்ப அவங்களை கொண்டு வந்து விடுறது ரொம்ப ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னா எப்பயுமே புதன் ஆக்டிவேட் ஆகிட்டே இருக்கும்போது பெருசா யோசிக்க மாட்டாங்க. ஆனா ஏதாவது ஒரு தடை அப்படின்னு வந்தா அவங்க அந்த ஸ்ட்ரகிள்ல இருந்து வெளில வரதுக்கு ரொம்ப போராடுவாங்க. ஆனா வெளியில காட்டிக்க மாட்டாங்க, உள்ளுக்குள்ள பெரிய போராட்டமா இருக்கும். அதனால கொஞ்சம் தூக்கம் அப்படின்ற இடத்துல கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா பன்னிரெண்டாம் அதிபதி அப்படின்றது அவரோட வீட்டுல வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிறதுன்ற போது தூக்கம் அப்படின்ற இடத்துல கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இப்போ கொடுக்கும். அதில் மட்டும் கவனமா இருக்கோங்க. அவர் அதுக்கப்புறம் போயிட்டு நேரா அவரோட மூணாம் வீட்டுக்கு போகும்போது அவரும் உங்களை தான் பார்ப்பாரு.
ஸோ வந்து இப்பயும் உங்களை தான் பார்ப்பாரு, அதுக்கப்புறமாவும் உங்களை தான் பார்ப்பாரு. ஸோ ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை வந்து மிகச்சிறந்த வேலை மாற்றம் நிகழ்வதற்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு இருக்கு. நிறைய பேருக்கு ஹெல்த் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய காலகட்டம். எதுல கவனமா இருக்கணுமோ இல்லையோ, உடல்நிலையில் மட்டும் வயிறு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மூச்சு விடுறதுல பிரச்சனை, கொஞ்சம் இந்த தொற்றுநோய்கள் உபாதைகள் கொஞ்சம் கவனமாக இருத்தல். சில பேருக்கு வயது கொஞ்சம் வந்தவர்களுக்கு இந்த சுகர் பிபின்னு சொல்லக்கூடிய பரம்பரை நோய்கள் பிரச்சனை, கொஞ்சம் தைராய்டு ப்ராப்ளம் எட்டி பார்க்கறது, இந்த மாதிரி கேட்ட நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் ஃபிசிக்கல் அன்ஹெல்த்தியா நீங்க ஃபீல் பண்றதுக்கான அமைப்பு, இல்லை ஏதாவது ஒரு டெஸ்ட், இல்லை ஏதோ ஒரு இது கேட்ட நட்சத்திரம் மட்டும் இல்லை, கேட்ட வேலை ஏதாவது ஒரு பிளானட் இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். கொஞ்சம் டயர்டாக ஃபீல் பண்றது, கொஞ்சம் ஒரு மாதிரி எனர்ஜி கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல், ஏன்னா எனர்ஜி எல்லாம் கேது உறிஞ்சிருவாருன்ற போது கொஞ்சம் அப்படி ஃபீல் பண்றதெல்லாம் நடக்க போகிறது. ஜஸ்ட் லைக் ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு ரொம்ப பெருசாலாம் இல்லை. அதுக்கப்புறம் இருபத்தெட்டாம் தேதி செவ்வாய் வரை கீழே வந்துட்டாருன்னா ராசிநாதன் பெருசாக நம்ம கவலைப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் பன்னெண்டாம் இடத்துல கேது பழகிடும். இதை வந்து நம்ம வெறும் பெருசா வந்து யோசிக்கவே வேண்டாம். ஸோ கேட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர நாதன் புதன் கிட்டத்தட்ட ஆஹ் கொஞ்ச நாள் மிதுன வீட்டுல இருந்து உங்களோட சொந்த வீட்டுல இருந்து சூப்பரா இருக்க போறாரு. அது கீழே அதோட ரெண்டாம் இடத்துக்கு வரும்போதுமே வருமானத்தை தரக்கூடிய அமைப்புல தான் இருக்க போறாரு. ஸோ அது ரொம்ப ரொம்ப மிகச்சரியான யோகமான காலகட்டத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. ஸோ கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு கெட்டதெல்லாம் வழங்கக்கூடிய காலமாக பிரபஞ்சம் இந்த தடவை உங்களுக்கு அருள் பாவனை செய்ய காத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஓகே, நீங்க படிக்கிற புள்ளையா இருந்தா இந்த தடவை அறிவு மேலோங்க போகிறது. நிறைய மேக்ஸ்ல மார்க் எடுக்க போறீங்க இந்த தடவை படிக்கிற குழந்தைங்க. ஓகே, நீங்க ஒரு இருபத்தி அஞ்சு வயசுல இருந்து ஒரு நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய கேட்ட நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பண்ண போறோம். வீடு வாங்க போலாமா, இடம் வாங்கல போலாமா, ஏதாவது ஒண்ணு பண்ணலாமா, குடும்பம் சார்ந்த ஒரு விஷயம், குடும்பம் சார்ந்த ஒரு தேவை, குடும்பம் சார்ந்த ஒரு திங்கிங் உங்களுக்குள் வந்து போக போகுது. ஏதோ ஒரு குடும்பம் இணைய போகுது, புதியவை வரப்போகிறது, அதன் மூலமாக ஒரு பூரிப்பு கிடைக்க போகிறது. ஓகே, நீங்க நாற்பது வயதிலிருந்து ஒரு ஐம்பது வயதுக்குள் இருக்க அறுபது வயதுக்குள் இருக்கக்கூடிய கேட்ட நட்சத்திரக்காரர்களாக இருந்ததுன்னா உங்களுக்கு தான் நான் சொன்ன மேல இருக்க எல்லா பலனுமே கெட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. ஹெல்த்தை மட்டும் தயவு செஞ்சு பார்த்துக்கோங்க. மென்டல் ஹெல்த் ரொம்ப ரொம்ப முக்கியம். பிசிக்கல் ஹெல்த்துக்கு போனா மறந்துடலாம், மென்டல் ஹெல்த்துக்கு அதனால நிறைய கோவில்களுக்கு போக வேண்டிய காலகட்டமா இருக்கு. ஸோ கோவில் பரிகாரத்தின் மூலமாக, கோவில் வழிபாட்டின் மூலமாக மனம் ஒருநிலைப்படக்கூடிய காரணி வந்து விட்டதென்றால் மனம் அது செம்மையானால் மந்திரம் தேவையில்லை, எதுவுமே ஜெபிக்க வேணாம். மனசை மட்டும் செம்மையா வச்சுக்கிட்டாலே போதும். அவன் இருக்கான்ற நம்பிக்கையில போக ஆரம்பிச்சிருக்கா கண்டிப்பா அவன் இருப்பான், அவ்வளவுதான். ஸோ கேட்ட நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் மென்டலா மட்டும் ஸ்ட்ராங்கா இருக்க வேண்டிய காலகட்டம் இந்த ஒரு மாத காலகட்டம். ஓகே, இந்த தடவை என்ன வழிபாடு பண்ணலாம்? மென்டலா ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு சொல்லிட்டீங்க, என்ன வழிபாடு பண்ணலாம்? கால பைரவர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை மாற்றம் கொண்டு வந்து தரக்கூடிய வழிபாடாக இருக்கு. அதோடையும் சேர்ந்து சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு, தேய்பிரை அஷ்டமி அன்னைக்கு பிடிச்சிட்டீங்கன்னா அவ்வளவுதான், சொர்ணத்தை ஆகர்ஷணம் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பாரு. ஸோ சொர்ணாகர்ஷண பைரவர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை தரக்கூடிய வழிபாடாக கண்டிப்பாக அமைய காத்திருக்கிறது. இந்த தடவை என்ன பார்ப்பீங்கன்னா நிறைய பைரவர் பார்ப்பீங்க.
நிறைய நாய்கள் பார்க்கறது, நாய்களுக்கு உணவளித்தல், அது ரொம்ப ரொம்ப இப்போ பார்க்கறது வேற, அதுக்கு ஃபீட் பண்றது. திடீர்னு நம்ம கையில வச்சுட்டு இருப்போம், ஏதோ ஒரு டாக் வருது. நான் not only talk, உங்களோட என்ன சொல்றது, உங்களோட உங்களுக்கான செல்ல பிராணிகளுக்கு நீங்கள் ஏதோ ஒன்றை உணவளித்து அதனோட ஆசையை வாங்கி கொள்ற மாதிரியான அமைப்பெல்லாம் இந்த தடவை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த தடவை நிறைய செல்ல பிராணிகளோடு உங்களோட கனெக்டிவிட்டி கூட போகுது. அதன் மூலமாக ஒரு சந்தோஷம் வரப்போகிறது. முடியும் அப்படின்னா கொஞ்சம் வந்து பிங்க் கலரையும் ஒரு எல்லோ கலரையும் பயன்படுத்துக்க மிகச்சிறந்த ராஜயோகத்தை உங்களுக்கு தரக்கூடிய ஒரு நிறமாக அது கண்டிப்பாக உங்களுக்கு இயங்கும். அறுபத்தி ஆறு என்கிற நம்பரை ஒரு பிரிண்ட் எடுத்து உங்களோட வீட்டில் ஒட்டிட்டு தான் அதையே பாருங்க. ஸோ அறுபத்தி ஆறு ரொம்ப மைக்ரோவான ஒரு ரிசர்ச்குள்ள கொண்டு போகும். அப்போ கேதுவை நீங்கள் அப்படி ஆக்டிவேட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா தேவையில்லாமல் வரக்கூடிய எண்ண அலையிலிருந்து வெளியே வந்து விடுவார்கள். ஸோ இந்த தடவை கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பாக கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் பிரஜம் சாரி கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் பிரபஞ்சம் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பது நூறு சதவீதமான உண்மை.